ரவி அண்ணா, ரவி அண்ணா, எங்க ஆளை காண? என்ன பண்ணிருக்கிறாரு?
வாடா வாடா வா.
தலைகாணியில நீ யாரு கட்டிங்கிற? அக்கா கிட்ட சொன்னா அவங்க யார் கட்ட போறாங்க?
ஏதோ நம்ம பொண்டாட்டி கூட மாட இதெல்லாம் உதவி செஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவா. ஆமா, உன் வீட்டுல இதெல்லாம் பண்ண மாட்டியாண்ணா?
அட போங்கண்ணா, நாம சிங்கம் இல்ல. இந்த பொம்பளைங்களுக்கு நம்ம ஒரு நாள் வேலை செஞ்சு பழக்கம் பண்ணிட்டோம்னா நம்மளையே செய்ய சொல்லிட்டு வாழுங்க. அப்புறம் நம்ம மேல இருக்கிற பயம் போயிடும். குளிர் விட்டுடும், அவளுங்களுக்கு குளிர் விட்டுடும். அதனாலதான் நான் இந்த வேலையெல்லாம் செய்யல. நம்ம சிங்கம் மாதிரிய மிரட்டிக்கின்னு இருப்போம். போனா போவா, வான்னா வருவா. அந்த லெவல்ல நான் வச்சுருக்கிறேன்னா ஏன் முன்னாடியா?
அதெல்லாம் நீ எங்க பாத்துருக்க போற?
சிங்கம்மா நம்ம அப்படி ஏதோ நம்மளால முடிஞ்சதை நம்ம பொண்டாட்டிக்கு பண்ணி வைக்கிறோம். ஆமா, அதுங்க எவ்வளவு வேலை தான் செய்யுங்க. நம்மளால முடிஞ்சதை ஆம்பளை ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்ல, அதான்.
அண்ணே, நேத்து செம மழை பெஞ்சது அண்ணா. ஐயோ, உங்க வீட்டு மழை இல்ல, எங்க வீட்டு மழை இல்ல, அவ்வளோ மழை பெஞ்சுது.
என்னடா சொல்ற? நேத்து மழையா? டேய், நேத்து ஃபுல்லா ஒரே வெயில்டா, சரியான வெக்கையா இருந்தது. நீ என்ன மழை பெஞ்சதுன்ற?
நம்ம ஊர்ல இல்ல அண்ணே, அமெரிக்கால என்ன மழை தெரியுமா அண்ணே? அமெரிக்காவே நடுங்கி போச்சு அண்ணா. நீங்க பாக்கலையா? அடே நீங்க ஒண்ணு செய்தி கீதி எதுவும் பார்க்கறது இல்லையா? ஏன்னா இந்த வேலை செஞ்சு இருப்பீங்க பொழுது.
பேசாத பேசாதயா, சரியான காட்டு வாசி.
வரலாறு காணாத அளவுக்கு அங்க மழை பெஞ்சுக்குது. ஓ டேய், உலக வல்லரசு நாடுடா அது. நாடே ஸ்தம்பித்து போயிருக்குமே. பாருடா, நேத்து ஃபுல்லா டிவி உட்காந்து பார்த்துருக்க. பரவாயில்லடா, நாட்டு நடப்புலாம் நிறையவே தெரிஞ்சு வச்சுக்கிறா நீ.
சுனாமியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பில் கிளின்டன் சுற்றி பார்த்தார்.
நேத்து சரியான குளிர் அண்ணா, அதாச்சும் உனக்கு தெரியுமா?
இப்பதான் நீ மழைன்னு சொன்ன அதுக்குள்ள குளிருன்ற. நீ இது நம்ம ஊர்ல அதெல்லாம் இல்லையடா குளிர்.
அட நம்ம ஊர்ல இல்ல அண்ணா, ரஷ்யாவுல சரியான குளிர் அண்ணா. பனி அப்படியே பனி கட்டி அப்படியே கொட்டுது அண்ணா மேல இருந்து. ஊடு காரு கீரு எல்லாம் அப்படியே பனி கட்டி மாதிரி ஆகி போச்சு அண்ணா. அப்படியே அந்த ஊரு முடங்கி போச்சு அண்ணா நேத்து.
ஓ, ரஷ்யாவில் நேற்று குளிர். ஆஹா, அப்படியே கிடுகிடுன்னு ஆயிடுச்சு ரஷ்யாவே அப்படின்றியா? சரி சரி சரி. ஓ பரவாயில்லடா, சின்ன வயசுலேயே நீ நாட்டு நடப்பு நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிற, உலகத்தையே நீ கைக்குள்ள வச்சுக்கிறேன்னு அர்த்தம். ராத்திரி ஃபுல்லா டிவி உட்காந்து பார்த்து வந்துருக்க. பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம எங்கடா அதெல்லாம் பார்க்கறது. நம்ம உண்டு வீடு உண்டு, இந்த மாதிரி வேலை உண்டுன்னு போயிடுது.
நைட்டு ஃபுல்லா உக்காந்துக்கின்னு விடிய விடிய டிவி பார்த்து இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கினேன். நம்ம எப்பவுமே உலக விஷயத்தெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க எப்ப பார்த்தாலும் எரும மாடு மாதிரியே இருப்பீங்க. எரும மாடு மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் ஒரே மாதிரி இருக்கும்.
எது எருமாடா? என்ன ரொம்ப ஓவரா போறான்? ஏதோ இவன் கொஞ்சம் திறமையா இருக்கான்னு பாராட்டினா அதுக்கு நம்மள மாறுறான்.
இந்த குதிரைங்களை பாத்தீங்களா, கடிவாளம் போட்ட மாதிரி போகுங்களே, அந்த மாதிரி போய் நிக்கிறீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நானா. நாலு நாட்டு நடப்ப தெரிஞ்சுக்கினாதான் உலகத்துல வாழ முடியும். எதுவுமே தெரிஞ்சுக்காம இருக்குது வேஸ்ட். துண்ணுப்புட்டு துண்ணுப்புட்டு தூங்கி இருப்பீங்க பொழுது எல்லாரும்.
கடிவாளம் கட்டின குதிரையா? ஃபர்ஸ்ட் எருமன்னா இப்ப குதிரைன்றான், அடுத்தது கழுதுன்னு சொல்லுவானோ? சரிடா தம்பி, என்ன பண்ணுறது, நீ இவ்வளவு உலக விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்க. ஆனா நம்ம தெருவுல ஒரு விஷயம் நேற்று நடந்ததுடா, அது உனக்கு தெரியுமா?
என்னண்ணா என்னண்ணா சொல்றீங்க?
நேத்து ராத்திரி 12 மணி இருக்கும். ஒரே வெக்கையா இருந்தது, வேக்காடு தாங்க முடியல. அதான் கொஞ்சம் காத்தாட நடக்கலான்ட்டு 12 மணிக்கு வெளியே வந்து எட்டி பார்த்தேன். அப்ப ஏத்தா மாதிரி இருக்கிற ஒரு வீட்டுல ஒருத்தன் பழுப்பை பிடிச்சி வாட்ட சாட்டமா இருந்தான் பாக்குறதுக்கு. அந்த வீட்டு பால்கனியில ஏறி குதிச்சு உள்ள போனவன் தான்டா.
ஐயோ ஐயோ,
ஆமாண்டா, 12 மணிக்கு உள்ள போனான்டா. காலையில 3 மணிக்கு விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரானா பாத்துக்கியா. அவ்வளோ அநியாயம் நம்ம தெருவில் நேற்று நடந்தது.
எங்க நடந்தது இந்த கூத்து?
வேற எங்கேயும் இல்லடா, உன் வீட்டுல தான் அந்த அநியாயம் நடந்தது.
ஐயோ ஜமுனா, உன்னை அவ்வளவு ஆசையா ஜம்பு ஜம்புன்னு கூப்பிட்டு இருந்தேன், அதே மாதிரி நீ ஜம்ப் ஆயிட்டடி.
ஜம்பா? அதான் ஜம்ப் ஆயிட்டானே. நீ சிங்கமா இருந்து என்ன பிரயோஜனம்? ஒருத்தன் வீட்டு உள்ள பூந்து உன்னை அசிங்கமாக்கிட்டானே. நீ என்னடா பாவம் பண்ணுவ? நீ உலக விஷயம் ஊர் விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிற, உன் வீட்டுல என்ன நடக்குதுன்ட்டு தெரிஞ்சுக்காம போயிட்ட.
சிங்கம் மாதிரி நான் ஒருத்தன் இருக்க சொல்லு. ஐயோ ஜம்பே ஜம்பே,
இனிமே எங்க ஜம்பிங்னே போ. சிங்கம் மூஞ்சி மகரைய பாரு. நான் எருமையா ராஸ்கல். டேய், ராத்திரி ஃபுல்லா ஒரு ரூம்ல உட்காந்து நீ டிவியே பார்த்துருந்த. அவன் வந்து பக்கத்து ரூம்ல உன் பொண்டாட்டியை பார்த்துட்டு போயிட்டான். டிவியை பார்த்துட்டு உன் பொண்டாட்டியை கவனிக்காம முட்டியாடா. போடா,
ஜம்பே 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 ஜம்பே.
ஏதோ ஓஞ்சு போகுது, நாலு விஷயம் தெரிஞ்சவன் கொஞ்சம் பாராட்டினா என்னையா கேவலப்படுத்துன. ஓடிப்போ. வந்துட்டானுங்க. இப்படிதான் நாட்டில் நிறைய பேர் இருக்கிறானுங்க. ஊர் உலகத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுப்பானுங்க. ஆனா அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு அவனுக்கு தெரியாது. இதில் அடுத்தவனை பார்த்து வர கிண்டல் அடிக்கிறது, நக்கல் அடிக்கிறது. ஜம்முனா ஜம்முனா அது ஜம்ப் ஆயிட்டாங்க. வேடு வேடு.
So sad.